நம்ம homeopathy மூலமாக சரிப்படுத்தக்கூடிய அறுவை சிகிச்சை இல்லாமல் சரிப்படுத்தக்கூடிய ஒரு சில நோய்களை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது the so called surgical disorders. இந்த ஒரு சில குறைபாடுகளுக்கு நம்ம சர்ஜரி தான் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயங்களை எவ்வளோ தூரத்துக்கு homeopathy னால கையாள முடியும் அப்படிங்கிறத நாம் ஒரு பதிவாக பார்க்குறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா சின்ன குழந்தைங்களுக்கு வர காமனாக வரக்கூடிய டான்சிலைட்டிஸ், அதாவது தொண்டையில் சத வளர்ச்சி இருக்கக்கூடியது. அதே போல் மூக்கில் வரக்கூடிய சத வளர்ச்சி, பாலிப், நேசல் பாலிப் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கட்டிகள், அதில் ஒரு சில குறிப்பிட்ட வகையான கட்டிகள், ஃபைப்ராய்ட்ஸு இந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்டிகளை, அப்புறம் ஹெமராய்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலம், பைல்ஸ் தொந்தரவு இருக்கக்கூடியது, இது இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. சிறுநீரக கற்கள், பித்தப்பை கற்கள், இது எல்லாமே வந்து நாம் அறுவை சிகிச்சை இல்லாமல் நாம் வந்து இதை சௌரியப்படுத்த முடியும். homeopathy மருந்துகள் மூலமாக தகுந்த சிகிச்சை அளிக்கும் போது இதை வந்து நல்லா சௌரியப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்கலாம். இப்போ homeopathy மருத்துவம் எந்த பேஸில் வந்து வேலை பார்க்குது, அந்த மருந்துகள் எப்படி நம்மளுடைய உடம்புல வேலை பார்க்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். homeopathy மருத்துவர் ஒரு நோயாளியை பார்க்கும்போதே அவர்களுடைய நோய்க்குறிகளை எடுக்கும்போது ரொம்ப டீட்டெயில்டு கேஸ் டேக்கிங் எடுப்பாங்க. இது எதுக்கு அப்படின்னா ஒவ்வொரு நோய்க்குறிகள், இப்போ எனக்கு கை வலிக்குது அப்படின்னு சொன்னால் கை எந்த இடத்துல வலிக்குது, எந்த மாதிரி வலி இருக்குது, எப்பப்பெல்லாம் வலி வருது அப்படின்னு ஒவ்வொன்றையும் ரொம்ப டீட்டெயில்டாக கேஸ் டேக்கிங் பண்ணுவாங்க. இது தவிர நம்மளுடைய ஒவ்வொரு விஷயங்களும் பர்சனலாக என்னோடய ஹேபிட்ஸ்லேருந்து நான் எனக்கு என்னென்ன விதமான சுவைகள் பிடிக்குங்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி என்னுடைய பசித்தன்மை எப்படி இருக்குது, தண்ணி தாகம் எப்படி இருக்குது, நம்மளோட பவல் மூமெண்ட்ஸ் எப்படி இருக்குது, அதே போல் யூரின்லாம் எவ்வளோ தூரத்துக்கு நல்லா போகுது, வேர்வை எப்படி இருக்குது, தூக்கம் நல்லா வருதா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கேள்வி கேட்பாங்க. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா homeopathy மருந்துகள் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அவங்களுடைய உடல்வாகு அப்படின்னு நம்ம காமனாக கலோக்கியலாக சொல்லக்கூடியது இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி தான் மருந்துகளை வந்து நாம் தேர்ந்தெடுக்கிறோம். ஸோ அதனால் ஒரு மருத்துவருக்கு அவங்களுடைய நோயாளியை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ்ன்னு சொன்னோன்னே நிறைய பேஷண்ட்ஸ் என்ன கேட்பாங்கன்னா, அப்படின்னா டாக்டர் என்னென்ன டெஸ்ட்லாம் எடுக்கணும்னு தான் கேட்பாங்க. இந்த டெஸ்ட்டு வந்து நோய்களை பற்றிய விவரங்களை தான் சொல்லுமே தவிர நோயாளிகளை பற்றிய விவரங்களை சொல்லாது. ஸோ ஒரு நோயாளியை பற்றி விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை அவரால் மட்டுமே தான் சொல்ல முடியும். ஸோ ஒவ்வொரு விஷயமும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக எடுத்துக்குவோம். இப்போ குழந்தைகளாக இருந்தால் அவங்களுக்கு சொல்ல தெரியாதே, அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்களுடைய அம்மா மதர் தான் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் சொல்லுவாங்க. ஸோ அவர்கள்ட்டேருந்து கேட்டுக்கிறோம். அதற்கு அடுத்ததாக டாக்டர் என்ன அப்சர்வ் பண்ண முடியுமோ பேஷண்ட்டை வந்து அவர்களுடைய எக்ஸாமினேஷன், பர்சனல் எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், ஜென்ரல் எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், அதற்கப்புறம் நம்மளுடைய லேப் டெஸ்ட் எல்லாத்தையும் வச்சு ஓவராலாக கோஆர்டினேட் பண்ணி அவர்களுடைய தன்மையை வந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம். இதை பேஸ் பண்ணி தான் homeopathy மருந்துகள் கொடுக்கப்படுகிறது. இப்போ நம்ம வந்து சர்ஜிக்கல் டிசார்டர்ஸ்னு சொல்கிறோம். இப்போ இது வந்து சர்ஜரி மூலமாகத்தான் சரி பண்ண முடியும் அப்படிங்கிறது. இப்போ டான்சிலைட்டிஸ், நாள்பட்டு அவர்களுக்கு தொண்டையில் சத வளர்ச்சி இருக்குது அப்படின்னா சதை தனியாக வளர்றது கிடையாது. டான்சில்ஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய தொண்டை பகுதியில் நம்மளுக்கு வந்து ஒரு வித எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய கிளாண்டுக்கு பேர் தான் டான்சில்ஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ இந்த டான்சில்ஸ் வந்து எப்போ புண்ணாகி இன்ஃபெக்ஷன்னால இன்ஃப்ளேம் ஆயிருதோ, அது வந்து ரொம்ப வீங்கிடுதோ, அப்போ வந்து வலி வரும், ரொம்ப அதிக காய்ச்சல் வரும், அவங்களுக்கு காஃப் இருமல் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருக்கும். நான் டாக்டர் வித்யா பிரியதர்ஷினி, ராமநாதபுரத்தில் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து homeopathy மருத்துவராக பணியாற்றிட்டு வரேன். அப்போ இதை சரிப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுறோம்? அவர்களுடைய உடல்வாக பார்த்து அவர்களுக்கு ட்ரீட் பண்ணும்போது இந்த டான்சிலைட்டிஸ் திருப்பி வரதே கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு டான்சில்ஸை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போக்கு நம்மளுக்கு இந்த இம்யூனிட்டி குறைய தானே செய்யும். ஸோ அதனால் இந்த டான்சில்ஸை வந்து அப்படியே பாதுகாத்து கொடுக்கறது வந்து ரொம்ப நல்ல விஷயமா இருக்கிறது. homeopathy மருந்து எவ்வளோ இயர்லியராக ஒரு குழந்தை எடுத்துக்கிறாங்களோ அவங்கள அடிக்கடி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிற விசிட்டே இருக்காது அப்படிங்கிறது நான் அனுபவபூர்வமாக நான் வந்து எல்லார்ட்டையும் சொல்லக்கூடிய உண்மை. ஸோ அந்த அளவுக்கு வந்து இம்யூனிட்டியை ரொம்ப அழகாக பூஸ்டப் பண்ணி கொடுக்கும் homeopathy மருந்து. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பைல்ஸ் தொந்தரவு அப்படி எடுத்துக்கிறோம். ஸோ பைல்ஸுக்கு வந்து நீங்கள் சர்ஜரி பண்ணிவிட்டு நிறைய பேர் பாருங்கள், ஒரு ஒன் இயர் கழித்து திருப்பி ரெக்கரன்ஸ் இருக்கும், திருப்பி அது வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் இதை வந்து இயல்பாகவே அருமையான homeopathy மருந்துகள் ப்ளஸ் வந்து நல்ல டயட் கண்ட்ரோல் இதெல்லாம் கொடுத்து கொண்டு வரும்போது அவர்களுக்கு வந்து அது கம்ப்ளீட்டாக ஆறி சர்ஜரி தேவையில்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே போல் இப்போ கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கட்டிகள் நாளடைவில் வந்து அவங்களுக்கு தீட்டு ஓடிட்டே இருக்குது, ரொம்ப சிரமம் கொடுக்குது, வயிறு வலி அதிகமாக இருக்குது, இதெல்லாமே சொல்லுவாங்க. பட் ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது ஃபைப்ராய்டு யூட்ரஸ், இப்போ வந்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி கருப்பை கட்டிகள் வந்து ரொம்ப கார்ம காமனாக இருக்குது. இந்த மாதிரி சதை வளர்ச்சியோடு இருக்கக்கூடிய சதை கட்டிகள்னு நம்ம இன்னொரு காமனாக சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்டிகள், நான் சொல்கிறது நீர்க்கட்டிகள் கிடையாது. நீர்க்கட்டிகளுக்கு மோஸ்ட்லி வந்து சர்ஜரி பண்ண மாட்டோம், அன்லஸ் அதை டயக்னோஸ்டிக்காக பண்ணுறது, அதுலேருந்து நம்ம ஏதாவது ஒரு டயக்னோசிஸ் பண்ணணும்னா பண்ணுவாங்க. மற்றபடி இதை ரிமூவ் பண்ண, அதை வந்து சர்ஜிக்கலாக அதை வந்து எடுக்கிறது அப்படிங்கிறது மாதிரியான இருக்கக்கூடிய கட்டிகள் சதை கட்டிகள்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மயோமா, ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் வந்து நம்ம homeopathy மருந்துகள் அருமையாக யூஸ் பண்ணலாம். ஸோ அதோட சைஸ் பொறுத்து நாம் வந்து டிசைட் பண்ணோம், டாக்டர் தான் டிசைட் பண்ணோம், ஓ இவங்களுக்கு இது கொடுக்கலாம், இல்லை இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த மருந்துகள் மூலமாக இதை சரிப்படுத்துறதுல ஒரு லிமிட்டேஷன் இருக்குது, இதுக்கு மேலே இருந்தால் நம்ம வந்து பண்ண முடியாது அப்படிங்கிறதையும் அந்த மருத்துவர் தான் டிசைட் தீர்மானிக்கணும். அந்த மாதிரி கண்டிஷன்ஸில் நாம் பார்த்துட்டு மருந்து கொடுக்கலாம். கட்டியினுடைய அளவு பெரிதாக இருக்க இருக்க நாம் வந்து மருந்துகளில் சௌரியப்படுத்துறது முடியாது. பட் ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடியது, அப்புறம் வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்குது, பட் இந்த கட்டி தான் காரணம்னு இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி கண்டிஷன்ஸில் அருமையாக ட்ரீட் பண்ண முடியும்.
அடுத்ததாக நம்ம இப்போ சைனசைட்டிஸ், நிறைய பேருக்கு வந்து சைனஸ் தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். அவங்கள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நேசல் பாலிப், மூக்கு அடப்பு இருந்துகிட்டே இருக்கும். பார்த்தா டாக்டர் பார்த்துட்டு உள்ளே கூடி பார்த்துட்டு இஎன்டி சொல்லுவார், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சதை வளர்ந்துருக்கு, அப்போ அதை எடுத்துட்டா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மூக்கடைப்பு போயிடும் அப்படின்ட்டு. இதுலேயுமே நீங்கள் ரெக்கரன்ஸ் நிறைய தடவை பார்க்கலாம். இப்போ நிறைய மருத்துவர்கள்ட்ட நீங்களே கேட்டிங்கன்னா, டாக்டர் இது வந்து சர்ஜரி பண்ணணும்னு சொல்கிறோமே, திருப்பி வருமா அப்படின்னா வரும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்ல தான் செய்வாங்க. பட் என்னன்னா அந்த மாதிரி சூழ்நிலைகளில் நம்ம homeopathy மருந்து ரொம்ப அருமையாக அதை வந்து சிகிச்சை, அறுவை சிகிச்சை இல்லாமல் நாம் வந்து சரிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குது. இப்போ ஃபைப்ரோஅடினோமா பிரெஸ்ட், அதாவது நம்மளுடைய மார்பகங்களில் வந்து கொழுப்பு கட்டி வர்றது, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் நீங்கள் அழகாக மருந்து கொடுத்து கம்ப்ளீட்டாக சௌரியப்படுத்த முடியும். அதற்கடுத்து ரெண்டு பெரிய விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து சிறுநீரக கற்கள். சிறுநீரக கற்கள்னு சொன்னாலே நாம் வந்து அதை சௌரியமே படுத்த முடியாது, வாழ்நாள் பூரா இதோட நம்ம தொந்தரவுலேயே தான் இருக்கணும், சர்ஜரி பண்ணாலும் திருப்பி வரும் அப்படிங்கிறது நிறையா பேருக்கு தெரியுது. ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணி திருப்பி அதை வரவே விடாமல் நம்மளால் பாதுகாத்து கொடுக்க முடியும். அதே போல் என்னென்னா பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள். பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் அளவு அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சர்ஜரி தான் பண்ணணும். ஏன் அப்படின்னா பித்தப்பை கற்களை பொறுத்தளவுக்கு ஒரு விஷயம், தொண்ணூறு சதவீத பேஷண்ட்ஸு ஒன்று அந்த பித்தப்பை கல்னால பெயினோடு வந்தாங்கன்னா it will be a medical emergency, உடனே போய் அவங்க சர்ஜரி பண்ணக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்கும். இல்லைன்னா பித்தப்பையில் அது ஓப்பன் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து கல் ரொம்ப அதிகமாக இருந்து அந்த மாதிரி பெரிய பெரிய கற்களாக இருக்கும்போது நம்மளால் பண்ண முடியாது. பட் பித்தப்பை கல் வந்து ஆக்சிடென்டலாக பார்க்குறோம், எனக்கு வயிறு தொந்தரவு இருக்குது, செரிமானத்தில் நிறைய தொந்தரவு இருக்குது, ஒரு கல் இருக்குது, இல்லை வந்து நல்ல ஸ்லட்ஜ் இருக்குது, அப்படியெல்லாம் இருந்தது, பித்தப்பை வந்து வீங்கி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் homeopathy மருந்துகள் மூலமாகவே சரிப்படுத்தி கொள்ள முடியும். மேற்கொண்டு அந்த கல் வந்து நிறையா வராமையும் நம்மளால் பாதுகாத்து கொள்ள முடியும். ஸோ இந்த மாதிரி வந்து சர்ஜிக்கல் டிசார்டர்ஸ் நிறைய இருக்குது. நான் இப்போ உதாரணத்துக்கு காமனாக இருக்கக்கூடியது ஒரு சில விஷயங்கள் பேசணும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சர்ஜிக்கல் டிசார்டர்ஸ், அதாவது கண்டிப்பாக இதுக்கு அறுவை சிகிச்சை தான் தேவைப்படும்னு இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம homeopathy மருத்துவர்கள் மூலமாக அருமையாக சௌரியப்படுத்தலாம். நன்றி.